அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு முதல்ல கதையை பார்த்துடலாம். ஒருத்தர் வட இந்திய திரைப்பட உலகில் மிகவும் சிறப்பானவராக புகழோடு கொடிகட்டி பறக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு நாள் எல்லாரும் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் இந்த நிலைமைக்கு வந்தீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு,
நிறைய இடங்களுக்கு போவேன். அங்கெல்லாம் என்னை வந்து சேர்க்க மாட்டாங்க. இல்லை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. பல அவமானங்களை சந்திச்சிருக்கேன். ஆனால் நான் தளரவே இல்லை. அப்போ என்கிட்ட ஒரே ஒரு ஜிப்பா தான். அந்த ஜிப்பாவை ரொம்பவும் நஞ்சு போய் அங்கங்கே கிழிஞ்சிருக்கும். கிழிஞ்ச ஜிப்பா போட்டு கூட போட்டு கூட போவேன். அதை போட்டு கையில் தச்சு தச்சு போட்டு போவேன். அப்போ ஒரு நாள் ஒரு திரைப்பட நிறுவனத்தில் வாய்ப்பு கேட்கற போய் எதிரில் ஒருத்தர் வந்தார். அவர் என்கிட்ட கேட்டார், ஏங்க அந்த மாதிரி ஜிப்பா கிழிஞ்சி போய் போட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டார். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இப்போ நான் பதினெட்டாவது முறையாக அந்த சட்டை கிழிஞ்சி போன ஜிப்பாவை தச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் சில முறை கூட நான் தச்சு போட வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்று அவரிடம் சொன்னேன். சொல்லிட்டு சொன்னேன், வெற்றி பெறும்பொழுது இந்த மாதிரி உங்களை மாதிரி பேட்டி கேட்குறவங்க வந்து நீங்கள் பேட்டி கேட்டீங்கன்னா அப்போ நான் அதை சொல்கிறேன்னு சொன்னேன். உண்மையிலேயே நான் என்னுடைய அந்த ஜிப்பாவை இருபத்தி நான்கு முறைக்கு மேலே தச்ச பிறகுதான் எனக்கு அது வாய்ப்பு கிடைச்சது. அதில் வாழ்க்கையில வந்து நம்ம வெற்றி என்பது உடனே கிடைத்து விடக்கூடியதல்ல. பல இடர்பாடுகளையும் அவமானங்களையும் துன்ப துயரங்களையும் சந்திச்சா தான் அந்த வெற்றி கிடைக்கும். இன்றைக்கு நான் ஒரு வெற்றியாளனாக என்னை நீங்க பார்த்து பேட்டி கேட்க வந்திருக்கிறீங்க. ஆனா ஒரு நாள் நான் போய் பல இடங்கள் நிற்பேன், என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. அன்றைக்கு அணிந்துகிட்டு அந்த கிழிந்த ஜிப்பாவை இப்ப வச்சிட்டு இருக்கேன். இப்ப நீங்க புகைப்படம் எடுக்கிறதா இருந்தா சொல்லுங்க, நான் அந்த ஜிப்பா போட்டுட்டு வந்து உங்களுக்கு புகைப்படத்துக்கு என்னுடைய போஸ்ட் கொடுக்குறேன்.
ஏங்க ஐயா இவ்வளோ விரக்தியாக பேசுகிறீங்க?
இது மன விரக்தி அல்ல. வெற்றி பெறுகிற வரை நாம் உழைத்து போராட வேண்டும். ஆஹ் என்றைக்கும் நாம வந்து தளர்ந்து விடக்கூடாது.
நான் சொல்லுகின்ற இந்த கதாசிரியர் ஒரு ஹிந்தி திரைப்பட வசனகர்த்தா ஆவார். அவர் இன்னொன்றும் சொன்னார், தமிழ்நாட்டிலே ஒரு புலவர் இருந்தார். அவர் திருக்குறள் என்ற நூலை இயற்றியிருக்கின்றார். அதை நான் ஆங்கிலத்தில் படித்திருக்கின்றேன். அதில் கூட ஒரு குறளில் அவர் சொல்லியிருப்பார், முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படின்னு. அதாவது முயற்சி இருந்தால் கண்டிப்பாக செல்வம் சேரும், அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த திருக்குறள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? திருக்குறளில் அறுநூற்றி பதினாறாவது குறளாக அமைந்திருக்கக்கூடியது அந்த குறள் ஆள்வினை உடைமை என்ற அதிகாரத்தில் அமைந்திருக்கு. அது என்ன குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். அதாவது முயற்சி மட்டுமே ஒருவனுக்கு வாழ்வில் செல்வத்தை சேர்க்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். முயலாமல் ஒருவன் இருந்தால் அது அவனுக்கு வறுமையையே நிலைக்கச் செய்யும் அப்படின்னு ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதனால் நாமும் ஐயன் வள்ளுவரின் குறள் வழியில் நின்று வாழ்வில் முன்னேறுவோம். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம். நன்றி.